நண்பர்களே, நாம் இன்றைக்கி பொட்டுக்கடலை வச்சு தேங்காய் இல்லாமல் ஒரு சட்னி அரைக்க போகிறோங்க. வீட்டில் தேங்காய் இல்லைன்னு சொல்லிட்டு கவலையை விட்டுருங்க. தேங்காய் இல்லைனாலும் நம்ம ஒரு அருமையாக சுவையாக ஒரு சட்னி வந்து இரண்டே பொருள் வச்சு நம்ம சட்னி செய்ய போகிறோங்க. இதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, பாருங்கள், தேங்காய்க்கு பதில் ரெண்டு வெங்காயம் எடுத்துக்கோங்க. அதற்கு கூடவே வந்து மூணு பல் பூண்டு எடுத்து உரித்து வச்சுக்கோங்க. ரெண்டு பச்சை மிளகாய், நம்ம காரத்துக்கு ஏற்ற மாதிரி ரெண்டு பச்சை மிளகாய், கொஞ்சோண்டு புளி எடுத்துக்கோங்க. தேவையான அளவுக்கு உப்பு எடுத்துக்கோங்க. பாருங்கள், வெங்காயம் வந்து நல்லா தோல் எடுத்துகிட்டு நல்லா அலசி எடுத்து வச்சுக்கோங்க. தோலை உரித்து பார்த்திங்கன்னா வெங்காயத்தில் வந்து இந்த கருப்பாக வந்து காளான் மாதிரி இருக்கும். அதோடு நம்ம வந்து சாப்பிடக்கூடாது. அதனால் வந்து அதை நல்லா அலசி ரெண்டு முறை மூணு முறை நல்லா குழாலையை கூட வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இந்த செய்ய முறையை வந்து நம்ம பார்ப்போம் வாங்க. பாருங்கள், வெங்காயம் வந்து இந்த மாதிரி அரிஞ்சு வச்சுக்கோங்க. ரொம்ப பொடுசாக அரியணுன்னெல்லாம் அவசியம் கிடையாது. கொஞ்சம் நீட்டாக நீட்டாக அரிஞ்சாலே போதும். பச்சை மிளகாவையும் நல்லா கீனி எடுத்து வச்சுருக்கேன். பூண்டு வந்து நல்லா நசுக்கி எடுத்து வச்சுருக்கேங்க. இப்போ நம்ம இதை இந்த பொருட்களெல்லாம் விதக்க போகிறோங்க. அதுக்கு தேவையான அளவுக்கு கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கிட்டு ஃபஸ்ட்டு வந்து பச்சை மிளகா வந்து நிறம் மாறுற அளவுக்கு நல்லா விதக்கிடுங்க. பாருங்கள், இப்போ வந்து மிளகாய் வந்து கொஞ்சம் நிறம் மாறி வெள்ளையாக வருது இல்லைங்களா? இந்த மாதிரி டைமில் நம்ம அந்த மூணு பல்லு பூண்டை வந்து போட்டுருவோம். கூடவே வந்து வெங்காயமும் போட்டுடலாம். கூடவே வந்து நம்ம எடுத்து வச்ச அந்த புளியையும் போட்டுடலாங்க. போட்டுட்டு ரொம்பலாம் விதக்க தேவையில்லைங்க. சும்மா லைட்டாக ஒரு ரெண்டு நிமிஷம் விதக்குனா போதும். பாருங்கள், இப்போ வந்து நம்ம உப்பையும் இதிலே போட்டுட்டு இப்போ ஸ்டவ்வை வந்து நம்ம ஆன் ஆஃப் பண்ணிடலாங்க. இப்போ இந்த சூட்லேயே வந்து அந்த வெங்காயம் வந்து லைட்டாக விதங்க ஆரம்பிச்சிடும். இதை நல்லா ஆற வச்சிடணுங்க. ஆற வச்சுட்டு தான் நம்ம சட்னி அரைக்க போகிறோம். இப்போ இது நல்லா ஆற விடுவோம். பாருங்கள், நல்லா ஆறிடுச்சு. இப்போ இதை வந்து மிக்சி ஜாரில் வறுக்கடலையை போட்டு நல்லா அரைச்சி பேஸ்ட்டாக எடுத்துடலாங்க. சட்னி பதத்துக்கான சட்னி பதம் நம்ம எப்படி அரைப்போமோ அதுக்கேற்ற மாதிரி நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துப்போங்க. பாருங்கள், மிக்சி ஜாரில் எல்லாத்தையும் ஒன்றா போட்டுட்டேன். கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அரைச்சி எடுத்துக்கலாங்க. பாருங்கள், சட்னி வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ தேங்காய் போட்டால் சட்னி எப்படி இருக்குமோ அதே சேம் கலரில் அதே டேஸ்ட்டில் தான் இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இதை நான் வந்து ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். பாருங்கள், இப்போ பா பாத்திரத்தில் மாற்றிட்டேன். இப்போ இந்த சட்னியை வந்து நம்ம தாளிக்கணும். அதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, கடுகு, ஜீரகம், கறிவேப்பிலை. நான் எப்போவுமே வந்து கறிவேப்பிலை நமக்கு கிடைக்கும் போது வாங்கி அதை அலசி நல்லா காய வச்சு எடுத்து வச்சுருவேங்க. அந்த காஞ்ச கறிவேப்பிலை தான் நான் எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணுவேன். இப்போ சட்னிக்கும் அதை தான் யூஸ் பண்ணுறேன். இப்போ இதை தாளித்து இந்த சட்னியில் வந்து நம்ம ஆட் பண்ணிக்கலாங்க. பாருங்கள், எண்ணெய் காஞ்சிட்ருக்கு. அதுக்கு நம்ம தாளிக்கிறதுக்கு தேவையான எண்ணெயை வந்து ஊற்றிட்டு எண்ணெய் காஞ்சதும் நம்ம எடுத்து வச்ச கடுகு, ஜீரகம் எல்லாத்தையும் போட்டு நல்லா பொரியட்டோன்னு எடுத்து கொட்டிடலாங்க.
பாருங்கள் நண்பர்களே, நம்ம தேங்காய் இல்லைனாலும் அதே தேங்காய் மணத்தோட தேங்காய் வச்சு அரைச்ச மாதிரியே கலரில் நமக்கு வந்து வறுகடலை சட்னி நமக்கு ரெடி ஆயிடுச்சு. அதனால் தேங்காய் இல்லைன்னு நம்ம வந்து கவலைப்பட தேவையில்லை. நான் சொன்ன இந்த ரெண்டே பொருளை வச்சு இந்த மாதிரி சட்னி செஞ்சு தோசைக்கு, இட்லிக்கு, சப்பாத்திக்கு, உப்புமாவுக்கு எல்லாத்துக்குமே நம்ம வந்து அருமையாக இந்த சுவையோடு சாப்பிட்லாங்க.